ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா ராதா ரவுண்டு கோவிந்தா.
யாப்பா யாப்பா தாலா நான் ஏப்பா யாப்பா தாலே எவுண்டு கோவிந்தா.
உங்க அம்மா பேர் பாதி அடையே
நான் அம்மா பேய் பார்த்து வரையா
பொறி உண்டியே நல்லா சாப்பிட்டு தூங்குறவங்களே நல்லா மாடு மாரி ஆசை போடுங்களா.
பொய் உண்டுதா? நல்லா சாப்பிட்டு தூங்குவீங்களா?
அங்கன்னு ஆசை போட எங்க தூக்கம் வராது.
ஏம்பா ஏம்பா அண்ணாத்தே,
ராதா ரவுண்டு கோவிந்தா.
என்ன அண்ணாத்தே,
உங்க அம்மா பேர் பாதி வடையே
உங்க அம்மா பேய் பார்த்து வரையா?
அவனோட குத்தான்
ஏன்னா சரி, யாரு எங்கே போயா, எங்கேருந்து வர,
என்ன மாரி ரெண்டாம் கட்டம் பழுகுது. பால் விஷயத்தை குழந்தை பழுகுது வேணா தானான்னு வருது பாவம். நான் எங்க போறேன் தெரியுமா?
எங்கே போறா?
பெருமாளை நோண்ட போறேன்.
பெருமாளை நோண்ட போயா? பெருமாளை பார்க்க போயேன்னு சொல்லுப்பா.
ஏம்பா நான் பெருமாள் பக்தம்பா.
ஓ பக்தன்.
இந்த பெரிய பெருமாள் இருக்கிறார் பேர் மேல் திருப்பதியில அங்க இருக்கிறார்.
ஆ பெரிய பெருமாள் மேல் தீபத்தில். ஆ அது எங்குதா?
தென் திருப்பதி தெரியுமா உனக்கு? தென் திருப்பதி உனக்கு தெரியாது.
ஆ எங்கே இருக்குது?
மதுராந்தக மாத்திர வையாவூர் தென் திருப்பதி, இது பெரிய திருப்பதி.
ஆ ஆ பெரிய திருப்பதி, அது சின்ன திருப்பதி.
ஆமா, அந்த திருப்பதியில் இருக்கிற பெருமாளை நான் வேண்ட போறேன்.
பெருமாளை நீ வேண்ட போற
நான் பெரிய பக்திமான ஆள்பா.
பக்தி முயாதான்.
ஆமா, எங்க ஊர்லயே வந்து சிறந்த பஜனை பாடல் பாடக்கூடிய ஆள் நான் தான்.
ஆ ஆ நீயா?
இப்ப கருட சேர்விக்கு நான் பாடின பாரு தான் தேரே வெளியே வந்ததுப்பா.
அப்படியா? சரி சரி, என்ன பாட்டா?
கருட சேர்விக்கு பெருமாளுக்கு நான் பாடின தான் பெருமாளை தேர்ல வந்து உட்காந்தாரு. என்ன உட்கார சொன்னாங்க.
உக்காந்தாயா? ஆ
அந்த தேர் கொள்ளாதுன்னு தான் நான் பெருமாளை ஏற்றி விட்டாங்க.
ஏற்றி விட்டா
அப்பேற்பட்ட பெருமாள் அங்க வந்துக்கிறாரு.
பெருமாள். ஆ ஆ ஆ
நான் பாடினு வச்சுக்கோ, தூங்குறவங்களாம் எழுந்துப்பாங்க, மூச்சுங்கிறவங்களாம் இனிமேல படுத்துக்குவாங்க.
பத்துக்கோங்க.
அப்பேற்பட்ட பாடல் என்று.
பாடல் சரி, உன் பாடல்ல ஒரு பாடல் இப்போ எத்து விடு.
நீ ஏமா ரொம்ப சோகமாகிற?
ஓ
உனக்கு என்ன வந்த போங்காலம்?
என்ன எனக்கு நான் நல்லா தானே கேட்குறேன் நான்.
நல்லா வைக்கிற.
ஆ ஆ நல்லா போய் பாடு.
சரி, நான் பாடுறேன், நல்லா கேட்டுக்கோ. ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கிறேன்.
ஓ கஷ்டம்.
இந்த கருட சேவையில பாடி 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 பாடின்னு போய்க்குதாப்பா.
பாடி பாடி. ஆ
ஓ
ரொம்ப ஈஸிக்காத ஹார்ட் அட்டாக் வந்துட்டு போகுது.
எனக்கு ஆட்டோ ஆட்டோவுக்கு வந்து நான் செத்துட்டுன்னு வச்சுக்கோ, ஒரே ஒரு நாள் இங்கே வாழ மாட்டேன் நீ.
ஆ ஏன் நானா? சரிதான்.
தெரிஞ்சுக்கோ, தெரிஞ்சு புரிஞ்சுது அதுக்கு. ஏம்பா ஏம்பா ஐயா, நான் பாடி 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 கருட சேர்வுக்கு என்னப்பா பாடியே பாடி போடலாம், பலின்னு போடுறாங்களாம்.
ஆ பாடி பாடி.
பாடுறேன், நல்லா கேட்டுக்கோ.
ஆ கேட்டுக்கியா?
ஏம்பா 3 கேமராவை பாட்டு எடுக்கிறது.
ஆ மூணாம் வைப்பா. டேய் ஒத்தன்னு வச்சுக்கா, அதுனா வாடினா வாடினா வாடி வர கட்டியா போடி, எங்கண்ணா ஓடி போகலாம் வாடி. இதெல்லாம் ஒரு பாட்டா இல்லையா?
இந்த பாட்டு நிலை இல்ல.
ஆ நல்லா இல்லை.
இது பார், பெருமாள் மேல பக்தியா பாடுறேன்.
பக்தி
ஏன்னா 10 அவதாரம் கொண்ட பறந்தாம பக்தியா பாடணும்.
பயந்தாம. ஆ
இந்த ஜனமெல்லாம் எங்கடா போனே, இந்த ஜனமெல்லாம் எங்கடா போனே, சாமி அப்பா சாமி அப்பா.
ஓம் ஓம் ஐயப்பா ஒன்பது இட்லி ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பல்லா சக்தி ஓம் சக்தி பல்லா சக்தி.
டேய் டேய் அல்லா ஏசிபி கூட இப்போ பாய்.
அல்லாஹும் அல்லா இல்லல்லா அல்லா இல்லல்லா ஏ ஏ ஏ ஹோ ஹே.
டேய்
ஐயோ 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 ஐயோ, உன் நாமத்தின் கட்டுப்படுகிறேன்.
டேய்
ஆவியை போக்குங்கள், பரிசுத்தமான ஆவியை போக்குங்கள் போக்குங்கள், பரிசுத்தமான மூதி ஆவியை தள்ளுங்கள் தள்ளுங்கள்.
டேய் டேய் டேய், இப்போ வாயாத்த ஒன்று வைக்க போறேன் இப்போ.
தூக்கம் வந்தா பொறி வாங்கி துண்ணுங்கள் துண்ணுங்கள்.
டேய், என் கும்பிடத்தை ஒய்சாமே கும்பிடான். அதுனா ஐயோயோ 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 அல்லா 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 எல்லாத்தையுமே மொத்தமாக கும்பிடாடா பாய்யா.
ஏய், நாகூர் மஸ்தான் அதில் தான் பாடுகிறார் ஐயா.
நாகூர் மஸ்தான் அது பாய்.
என்னன்னு என்ன உன் மதமா என் மதமா எல்லாம் சம்மதம்.
ஆ என்ன படிக்கிறா? சம்மதம், எல்லாம் சம்மதம்.
புரியுதா? எல்லா மதமும் ஒரு மதம், எல்லா கடவுளும் ஒரு கடவுள்.
ஒரு மதம் ஒரு கடவுள்.
புரியுதா?
ஆ ஏன் ஏன் அல்லா கூப்பிட்ட?
ஏன் தெரியுமா அல்லாவை கூப்பிட்டேன்? பாய் இடத்துல தான் பெண்ணு கட்டிக்கிறாரு பெருமாள், தெரியுமா?
பெருமாள். ஆ ஆ
அதனால அவங்கள கூப்பிடலன்னு அவரு கோச்சுக்குவாரோ இன்னுமோ அப்படின்னு தான்.
ஆ ஆ ஆ ஆ புரியுது புரியுது.
புரியுதா? எல்லாத்தையும் சேர்த்து கும்பிட்றாள்.
ஆ சரி, அப்போ ஏசி அங்கே கும்பிட்டேன்.
ஓ, இயேசு அதுதான்டா.
ஏசி அங்க. ஆ
பரிசுத்த ஆவியை நான் பரிசோதிக்கிறேன்.
டேய் டேய், வயசு சொல்லிக்கு நீ சும்மா சொல்லித்தல சேட்டா. இதுனா தொண்டியா?
இது உண்டி, இது தொண்டி.
ஆ ஆ ஏய் டேய்,
நீ சாமியை பார்த்துக்கிறியா?
நான் சாமியா? நீ இப்போ எங்கே வேகமாக போய் சாமி பார்க்க தானே வந்துக்கிறியா?
ஆமா.
எங்கேயும் போத்தல சாமி, புரியுதா?
ஆ பஞ்சு பேட்டை
இந்த பஞ்சு பேட்டைக்கு பகவானே வந்து.
வந்துருக்கிறா.
ஆமாம்,
சரி, நான் போய் பார்த்துக்கிறேன், நீ போடாப்பா.
போய் பார்த்துக்கிறியா?
நீ போடா, இப்போ நான் பார்த்துக்கிறேன்.
நீ போ, நான் உண்டி கீழே வச்சுட்டு போனான்.
உண்டியில் நான் உன்னை நம்பி வைக்கிற மாதிரிலாம் கிடையாது. நான் உண்டி அங்கேயே நேராக செலுத்திக்கிறேன் போ.
ஏன் சரிதான்.
ஐயா காவேரி
ஏய், என்ன நீ எனக்கு ஆக்ஷன் சொல்லிக்கிற?
உனக்கு ஆக்ஷன் சொல்ல, நீ கோபமா இருக்கிற மாதிரி கோபமா இருக்கானே.
ஆ, நானும் கோபமாக நீயும் கோபமாகற.
நீ நீ கோபமா இருந்துன்னு வச்சுக்கோ, உனக்கு அதிக கோபம் வரும்.
ஏய், ஆ, டேய்
எனக்கு கோபமா இருந்தா கோபம் தவிர்ப்பேன்.
டேய், பாக்குற தப்பா நினைக்க போறாங்க. அமாச பைத்தியம் பருவம் பைத்தியம் வந்துக்குதுனே.
ராஜா அப்படி சொல்லலாமா? நான் உன்னா கூட தானே இருக்கிறேன்.
சகோதரா, உன்னை வச்சுதான் நானு.
நான் உனக்கு சகோதரனா?
ஆமா.
இல்லை, நான் உனக்கு காவலி எளிதான்.
ஏ சரி, இருந்தாலும் அந்த கண்ணன் வந்தானே என்ன உறவு முறாம நான் முறுக்குந்தாங்கிறேன்.
முறுக்கி நிறு நீ, அப்புறம் பேசிக்கலாம்.
மாமா கோபால கண்ணன் நமஸ்காரம் மாமா.
டேய், உன் வணக்கம் யாருடா ஓணும்?
மாமா
போடா அடியா, உன் வணக்கம் எவனுக்குடா ஓணும்?
டேய்,
தனுராக செய்வதாக அக்ரூரர் உரைத்தார். அவர் வார்த்தை சிரமீது கொண்டு தனுராகத்தை பார்க்க வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். எங்க தனுராகம்? வாருங்கள் பார்க்கலாம்.
அதானே தனுரேகமா பார்க்க போற.
வாருங்கள் வாருங்கள்.
தனுரேகம் என்னன்னு பார்க்க போற, வா போலாம்.
ஆட சட் போடா.
ஏன் மாமா?
தள்ளிய நல்லா வெக்கையா பிடிச்சி தள்ளிருந்தா அது மாதிரி மூஞ்சி கிஞ்சி மோதி ரத்தம் கத்தம் ஒழுகி இருக்கும்.
ஆமா, சாவட்ட மாட்டாவா?
அதுக்கு தானே கூட்டுக்கிறோம்.
எவ்வளோ பேரை கொன்னா சகடாசுரன், தேனகன், திருநாவத்தன், கேசிகாசுரன் அனைவரையும் கொன்று முடித்தார்.
ஏன்டா உனக்கு சாவு வராதே?
டேய்.
இரு இரு. ஏன்னா உனக்கு சாவு வராதே? நீ நல்ல கதைக்கு போக மாட்டே. ஐயோ, சவுத் பண்றியாப்பா.